வணக்கம். நீங்கள் இயற்கையான முறையில் வீட்டில் சோப்பு செய்கிறவங்களா இருந்தால் அல்லது இயற்கையான முறையில் செஞ்ச சோப்பை பயன்படுத்துறவங்களா இருந்தால் மட்டும் இந்த வீடியோ பாருங்கள், இல்லைன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க.
வணக்கங்க. நம்ம ஹோம்மேட் சோப்போட சந்தேகங்களை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம மூணு சீரியஸில் சந்தேகங்களை பார்த்துருக்கோம். அஞ்சு அஞ்சு கேள்விகளாக அஞ்சு அஞ்சு பதில்களாக பார்த்துருக்கோம். அந்த மூணு சீரீஸோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவில் ஒரு அஞ்சு கேள்வி அஞ்சு பதிலை வந்து பார்த்துருவோங்க. அதாவதுங்க, நம்ம கஸ்டமர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அதாவது இந்த மாதிரி சோப்பா வாங்கி அவங்க நம்மகிட்ட விற்கிறாங்க, இல்லை அப்படின்னா அவங்களே வீட்டில் வந்து சோப்பு செய்கிறாங்க, இதை வந்து இந்த பாக்ஸுகள் போடாமல் விற்பனை பண்ணலாமா? அப்படி விற்பனை பண்ணால் நமக்கு இதனால் வந்து லாபம் இருக்கா, இல்லை வாங்குவாங்களா அப்படின்ற மாதிரி கேள்வியை தான் கேட்டிருக்காங்க. என்னங்கன்னா, இந்த மாதிரி பாக்ஸ் போடும்போது வந்து நமக்கு செலவுகள் அதிகம் தாங்க. அதே மாதிரி பாக்ஸுகள் போடணும் அப்படின்னா நீங்கள் சிவகாசிக்கு இல்லைன்னா வேற உங்கள் கோயம்புத்தூர், சென்னை எங்கேயாச்சும் போய் போடும்போது வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா மினிமம் தேவைப்படும். நீங்கள் அந்த அளவுக்குலாம் போவேணாங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலே சோப்பு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சோப்பை வந்து இதே மாதிரி ஒரு கண்ணாடி கவரை வந்து போட்டுட்டு இது என்ன சோப்போ அப்படின்னு மேலே எழுதிருங்க. இதே போதுமானதாங்க. இந்த கவர் வந்து மிஞ்சி போனால் பத்து பைசா இல்லைன்னா அஞ்சு பைசா தாங்க வரும். இப்படி தேங்காய் எண்ணெய் சோப்புனா தேங்காய் எண்ணெய் சோப்பு, கஸ்தூரி மஞ்சள் சோப்புன்னு இருக்குது. இது கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, இது மேலே கஸ்தூரி மஞ்சள் எழுதியிருக்கோம். கட்டால சோப்புக்கு இது மாதிரி கட்டால சோப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விற்பனை பண்ணிக்கலாங்க. இந்த பாக்ஸ் போட்டு தான் விற்பனை பண்ணோம்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இதில் என்ன நமக்கு ஒரு நல்ல ஒரு பயன் அப்படின்னா, பாக்ஸுக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து அடிக்கிறதுக்கு வந்து அஞ்சு ரூபா செலவாகும், இல்லை ரெண்டாயிரம் ரூபா செலவாகும், மூணு ரூபா செலவாகும், ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி. நம்ம இப்போ சோப்பு வந்து ஒரு சோப்பு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இல்லை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படின்னா இது கூட அஞ்சு ரூபா பாக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு தான் நம்ம விற்கணும். அப்போ தான் பாக்ஸ் அடித்த காசும் நமக்கு திரும்ப கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா காசு வச்சு விற்க தேவையில்லை. அதனால அந்த காசு நம்ம கம்மியாக கொடுக்கும்போது நம்மகிட்ட அதிகமாக கஸ்டமர்கள் வந்து நிறையா வாங்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பாக்ஸ்னால நமக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. ஏன்னா பாக்ஸ்குள்ளே இருக்கிற சோப்புன்றது தான் நமக்கு பயன். இதை நிறையா பேர் புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட அதிகமாக சோப்பு வாங்க நமக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பார்க்குறது என்ன அப்படின்னா, சோப்புக்கு இந்த மாதிரி கவர்கள் இருந்தாவே போதும், சோப்பு பாக்ஸு அடிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட அதிகமாக வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணுறோம், அட்டா பாக்ஸ் கேட்குறாங்கன்னா மட்டும் நீங்கள் அந்த வழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கவரே போதுமானது. கேள்வி நம்பர் ரெண்டுங்க. அதாவது சோப்பு பண்ணுறவங்க நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு கேட்குறாங்க, அதாவதுங்க தம்பி நீங்கள் வந்து சோப் பேஸை வச்சு நீங்கள் ஏன் பண்ணக்கூடாது, சோப் பேஸ் வச்சு பண்ணும்போது சோப்பு நல்லா வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சோப்பு பண்ணுறது உங்களோட விருப்பங்க. நம்ம டைரெக்டாக காஸ்டிக் சோடா, தண்ணி, எண்ணெய் இதுகளை வச்சும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சோப்பு பேஸை வச்சும் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம். ஆனால் எளிமையான வழி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சோப் பேஸை கொண்டு வந்து போடுறதை காட்டியும் எனக்கு எளிமையாக தெரியுறது வந்து நம்ம காஸ்டிக் சோடா போடுறோம், தண்ணியை ஊற்றுறோம், எண்ணெயை ஊற்றுறோம், மூணிக்கின்ற சோப்பு, இவ்வளோதாங்க. ஆனால் சோப் பேஸ் எங்கே கிடைக்குதுன்னு தெரியல, சோப் பேஸு இயற்கையாக இருக்குமா இல்லை ஒரிஜினலாக இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியல. அதனால தாங்க நாங்கள் இந்த வழியை வந்து நாங்கள் தேர்வு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சோப் பேஸ் வச்சு தான் பண்ணணும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நாங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கு, நாங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. கேள்வி நம்பர் மூணுங்க. சோப்பு பண்ணுறவங்க வந்து நம்மகிட்ட ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு வேப்பலை சோப்பு அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மடங்கு காஸ்டிக் சோடா, ரெண்டரை மடங்கு தண்ணி, ஆறரை மடங்கு எண்ணெய், அப்புறம் ஒரு மடங்கு வேப்பலை சாறை ஊற்றிடுறோம். அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, இந்த வேப்பலை சாரவோ இல்லை வேப்பலை பொடியவோ ஒரு துணியில் கட்டி தேங்காய் எண்ணெயில், அதாவது நம்ம ஆறரை மடங்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம்ல, அதில் முக்கி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த வேப்பலை சாறு இல்லைன்னா வேப்பலை பொடியில் இருக்கிற அந்த வேப்பலை சாறு பூரா அந்த எண்ணெயில் இறங்கிரும். அதுக்கப்புறம் சோப்பு பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தாராளமாக பண்ணலாங்க. அந்த மாதிரி பண்ணுறது இந்த சோப்புகளை காட்டியும் அதிகப்படியான பயன்களை நமக்கு கொடுக்கும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு எது எளிமையாக இருக்குது, உடனே ஈஸியாக பண்ணிடலாம், இதுக்குன்னு மெனக்கெடுத்து ரொம்ப நேரத்தை செலவழிக்க வேணாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். உங்கள்கிட்ட அதிக நேரம் இருக்குது, நான் எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். வேப்பிலை பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னா வேப்பிலையை காய போட்டு நீங்களே மிக்சியில் அரைச்சி வச்சு அது ஒரு வெள்ளை துணியில் அந்த பொடிகளை கட்டி அதை முடிஞ்சு நம்ம ஆறரை மடங்கு எண்ணெயில் அதை ஊற வச்சுட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இல்லைன்னா எவ்வளோ நேரமோ உங்களுக்கு ஒரு வாரம் கூட ஊற வச்சுட்டு கூட அந்த எண்ணெயை சோப்புக்கு பயன்படுத்தினா சோப்பு இந்த சோப்பை காட்டி அருமையாக வரும். அப்படி பயன்படுத்திக்கலாம். நேரம் இல்லாதவங்க ஓடிக்கிட்டு இருக்கிற வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிற காலத்தில் ஈஸியாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வேப்பிலை சாறையே ஊற்றி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த முறை ஈஸியாக இருக்கோ அந்த முறை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. கேள்வி நம்பர் நாலுங்க. அதாவதுங்க சோப்பில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆறு மடங்கு தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோம்ல, அதுக்குள்ளேயேவும் பட்டர் சேர்த்துக்கிறாங்க, சில பேர் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறாங்க, சில பேர் வந்து பாமாயில் எண்ணெய் நல்லெண்ணெய் அப்படின்ற மாதிரி சேர்த்துக்கிறாங்க. அப்படி சேர்த்துக்கலாமா, நீங்கள் ஏன் சேர்க்கலை அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேள்விகள் கேட்குறாங்க. அதாவதுங்க உங்களுக்கு எப்படிலாம் விருப்பமோ அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம், அதனால எந்த ஒரு தவறுமே இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எளிமையான வழி என்ன அப்படின்றதாங்க நாங்கள் வந்து தேர்வு பண்ணுறோம். தேங்காய் எண்ணெய் வந்து சில பேர் சொல்கிறாங்க சருமத்தை வந்து ட்ரை ஸ்கின் ஆயிரும், அதனால தான் பட்டர் சேர்க்குறோம், நீங்களும் சேர்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் வேணாம், நம்ம குளியல் பொடிக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு அந்த விரிவான முறையில் சோப்பு பண்ணுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. எளிமையான முறையில் ரொம்ப வேகம் குறைவாக பண்ணுறவங்கள அதை தாங்க நாங்கள் தேர்வு பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி விருப்பம் இருந்துச்சு, விற்பனை அதிகமாகணும் அப்படின்னா நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், என்ன எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்து சோப்புகள் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் இல்லைங்க. நீங்கள் உங்கள் விருப்பப்படி பண்ணிக்கலாங்க. அஞ்சாவது கொஸ்டினுங்க. அதாவது நம்மகிட்ட ஆட்டுப்பால் சோப்பு வந்து வாங்கியிருந்தாங்க. நம்மளும் ஆட்டுப்பால் சோப்பு எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ அதுகளை பார்த்துட்டு மாட்டுப்பாலில் தயாரிக்கலாமா அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்குறாங்க. அதாவதுங்க இந்த பொருளில் தான் இந்த பொருளை தான் வச்சு சோப்பு பண்ணணுன்றது அப்படி எந்த ஒரு வரம்பு இல்லைங்க, கட்டாயம் இல்லை. மாட்டுப்பாலில் பண்ணலாம், ஆட்டுப்பாலில் பண்ணலாம், என்ன பால் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சு பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து கத்தாழை, வேப்பலை, முல்தானி மட்டி, குப்பை மேனி இதெல்லாம் பண்ணியிருக்கோம்ல, இதைத்தான் பண்ணணும் எந்த ஒரு கட்டாயம் இல்லைங்க. உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்துச்சா அதை பிசைஞ்சு போட்டு ஒரு மடங்கு அதை பண்ணிக்கலாம். தக்காளி இருக்கா அதை போட்டு பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன மூலிகை விருப்பம், அதாவது இப்போ வேப்பலை, கத்தாழை, பப்பாளி இதையெல்லாம் சேர்த்து கூட ஒரு சோப்பு கூட பண்ணிக்கலாம், மூலிகை சோப்பா. அதாவதுங்க ஆட்டுப்பால் தான் பண்ணணும், மாட்டுப்பால் தான் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி எதனால ஒரு மூலிகையில தான் பண்ணணும் அப்படின்றது எந்த ஒரு கட்டாயமே இல்லை. என்ன அப்படின்னா எல்லாமே ஊற்றும் போது நம்மளோட ரேசியோ எப்படி என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மடங்கு நீங்கள் ஊற்றுங்க அப்படின்றேன். நீங்கள் ஒரு மடங்குல கால் கிளாஸு வேப்பிலை சாறு, அப்புறம் கா கிளாஸு கத்தாழை சாறு, அப்புறம் கா கிளாஸு குப்பைமேனி சாறு, அதுக்கப்புறம் கா கிளாஸு மஞ்சள் பொடி, இல்லைன்னா உங்களுக்கு இந்த பாசிப்பருப்பு மாவு, இல்லைன்னா கடலை மாவு, எதை வேணுமாலும் சேர்த்து நீங்கள் ஒரு மடங்குக்கு சோப்புகள் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. பப்பாளி சாறுனா பப்பாளி சோப்புனா பப்பாளி சோப்பு மட்டும்தான் ஊற்றணும் அப்படின்றது எந்த ஒரு கட்டாயம் இல்லைங்க. உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்படி வேணுமாலும் பண்ணிக்கலாங்க.
நம்மகிட்ட இந்த சோப்பு மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் சோப்பு, வேப்பிலை சோப்பு, பப்பாளி சோப்பு, கற்றாழை சோப்பு, சந்தன சோப்பு, அரப்பு சோப்பு, ஆவாரம்பூ சோப்பு, குப்பைமேனி சோப்பு, பாசிப்பருப்பு சோப்பு, முல்தானி மட்டி சோப்பு, சீயக்காய் சோப்பு, கடலை மாவு சோப்பு, கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, துளசி சோப்பு, பீட்ரூட் சோப்பு, இப்படி பதினஞ்சு வகையான குளியல் சோப்பு இருக்குங்க. ஒரு பாத்திரம் கழுவும் சோப்பு இருக்குங்க நம்மகிட்ட. இந்த இது தேவை அப்படின்னாலும் கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.